கனடாவில் மிகவும் பாதுகாப்பு நகரங்களின் பட்டியல் வெளியீடு. கனடாவில் மிகவும் பாதுகாப்பான நகரங்கள் பற்றிய பட்டியலை கனேடிய புள்ளிவிபரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. நகரங்களில் இடம்பெறும் குற்றச் செயல்களின் தீவிரத்தன்மையினை அடிப்படையாக கொண்டு தரவரிசை தயாரிக்கப்பட்டுள்ளது. அதற்கான இந்த ஆண்டுக்கான மிகவும் பாதுகாப்பான நகரங்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பிய மாகாணத்தின் ஹாக்பே நகரம் மிகவும் பாதுகாப்பான நகரங்களின் வரிசையில் முன்னணி வகிக்கிறது. சிறிய நகரமான இந்த நகரில் குற்றச் செயல்களின் தீவிரத்தன்மை 27.5 புள்ளிகள் என்ற அடிப்படையில் காணப்படுகிறது. அடுத்த நகரமாக கியூபெக்கின் பிளைன்வில் நகரம் பட்டியலிடப்பட்டுள்ளது. இந்த நகரின் குற்றச் செயல்களின் தீவிரத்தன்மை புள்ளிகள் 28.3 என பதிவாகியுள்ளது. மூன்றாம் நகரமான ஒன்டாரியோ மாகாணத்தின் அரோரா நகரம் பட்டியலிடப்பட்டுள்ளதுடன் இதன் புள்ளிகள் 34.2 என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிரிட்டிஷ் கொலம்பியாவின் ஹாக்பே, கியூபெக்கின் பிளைன்வில், ஒன்டாரியோவின் அரோரா, ஒன்டாரியோவின் லாசேல், ஒன்டாரியோவின் ஃபுல்லிங்டன், கியூபெக்கின் லிவைஸ், ஒன்டாரியோவின் மார்க்கம், கியூபெக்கின் கியூபெக் நகரம், ஒன்டாரியோவின் ரிச்மண்ட் ஹில் மற்றும் ஒன்டாரியோவின் ஒட்டோவா ஆகிய நகரங்கள் முறையே முதல் 10 பாதுகாப்பான நகரங்களாக பட்டியலிடப்பட்டுள்ளது. ஒரு நகரில் வதிவதற்கு அல்லது விடுமுறையினை கழிப்பதற்காக செல்வதற்கு தீர்மானிக்கும் போது பல்வேறு விடயங்கள் கருத்தில் கொள்ளப்படுகின்றன. அவ்வாறான ஏதுக்களில் அந்த நகரின் பாதுகாப்பு நிலைமைகளும் முக்கியமானவை என்பதும் குறிப்பிடத்தக்கது.